இப்படி உங்களுக்கு எது எது தேவையோ அவைகளெல்லாம் வைத்துக்கொண்டு புது வஸ்திரங்கள், தொப்பிகள், குடைகள், காலணி செருப்புகள் இவைகளையெல்லாம் தானம் கொடுத்து நல்ல தாகத்திற்கு அருமையான சுவையான பானகங்கள், நீர்மோர்கள் கொடுக்கும் இடத்தில் உதவி செய்வதும் அவர்களுக்கு சரீர சேவை சர்வீஸ் செய்வதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். கைகால்களிலே ஆண்களும் பெண்களும் மருதாணி இட்டுக் கொள்ளுங்கள் இப்பொழுதே. ஏன்? அந்த திருவண்ணாமலையினுடைய அந்த வீரியமான அந்த கதிர்கள், அந்த ரேஸ்கள் நமது உடலில் ஏறுகின்ற தாங்குகின்ற சக்தி நமக்கு அந்த அளவுக்கு தபோ வலிமை இருக்கிறதா என்றால் அவரவர்கள் மனசாட்சி எண்ணம் சொல்லும். ஆனால் அத்தனை சக்திகளும் அந்த புண்ணியங்களும் உங்களுடைய சரீரத்திலே நிரம்பி நீங்கள் செல்கின்ற இடம், உங்கள் ஊர் அத்தனைக்கும் அந்த பலன் கிடைக்க வேண்டும் என்றால் கை கால்களிலே முழுமையாக புள்ளி புள்ளியாக வைக்காமல் முழுமையாக மருதாணி இட்டுக்கொண்டு நீங்கள் நமச்சிவாயா நாராயணாயா நாராயணா நமச்சிவாயா என்று பஞ்சாட்சரம் அஷ்டாட்சரம் ஓதிக்கொண்டு செல்லுங்கள். இன்னும் சேவையாற்றுவது பல கோடி விதம் இருக்கின்றது. திருவண்ணாமலையை சுற்றி எத்தனையோ இடங்களிலே நீர் வசதி இருக்கின்றது. அப்படி நீரே இல்லாமல் இருக்கும் இடத்திலே பரோபகரமாக அந்த தர்ம காரியமாக பெரிய லாரியிலே நிறைய நீரை நிரப்பி நாம் ஒவ்வொரு கிராமங்களிலே, ஊர்களிலே, திருக்கோயிலிலே சுவாமி புறப்பாடும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? தெருவெல்லாம் நீர் தெளித்து தண்ணீர் தெளித்து அற்புதமான மாவு கோலம் போடுகின்றோம். அதுபோல திருவண்ணாமலையிலே 14 கிலோமீட்டருக்கு முண்டி முண்டி போனால் ஒரு அங்கே நீங்கள் தண்ணீரை ஒரு பல பேர் ஒன்றாக சேர்ந்து 2 லாரியிலே வாங்கி கொண்டு மதியம் ஒரு 4-5 மணிக்கு விறு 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 என்று தண்ணீரை விட்டு கொண்டு அப்படியே அந்த தரையை நனைத்து ஈரமாக்கி ஜிலு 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 என்று ஆக்கிவிட்டால் அதில் கோலம் போடுங்கள். எத்தனையோ சிவன் அடியார்கள், இறை பக்தர்கள், மகான்கள், சித்தர்கள் எல்லோரும் நடந்து தான் வர வேண்டும். திருவண்ணாமலை பூமியிலே பறந்து வரக்கூடாது, வரமாட்டார்கள். ஜோதியில் ஐக்கியமானவர் வேற, உங்களுடன் சேர்ந்து உங்களுடன் உரசிக்கொண்டு பேசிக்கொண்டு வருகின்ற ஒரு சித்தன் உங்களுடன் வருவான். இப்படி லட்சுமி நரசிம்மர் வரும்பொழுது மேள தாள வாத்தியம், 4000 திவ்ய பிரபந்தம், திருமொழி, திருமறை, புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம், நாராயண சுக்தம், இப்படி சங்கல்ப சுக்தம், பிரம்ம சுக்தம், இப்படி சுக்தாதிகளை ஓதி சாந்தி பஞ்சகம், பஞ்சசாந்தி என்று சொல்வார்கள். இப்படி சாந்தி பஞ்சகம், யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி என்று ஓதுவதும், உங்களது இல்லத்தில் நீங்கள் எதையெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவைகளில் சிறிதளவு பாதுகாப்பாக எடுத்து சொல்லுங்கள். நீ தான் சொல்லிவிட்டேனே தான் உயர்விலை பொருள்களை எடுத்து சென்று தவறி விட்டு விட்டால் அதற்கு அதற்காகத்தான் நான் சொல்கின்றேன், இதில் பக்தி என்பது முக்கியம், பாதுகாப்பு மிக அவசியம். பல பேர் ஒன்று சேர்ந்து செல்லும் பொழுது அதில் குறைபாடுகள் வராது. ஆனால் செல்லும் போதும் போகும்போதும் பஸ்ஸில், காரில், வேனில் போகும்போது வீண் பேச்சுக்களை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் நாமாவளியை ஓதுங்கள், நமச்சிவாயா என்று சொல்லுங்கள், சிவபுராணம் ஓதுங்கள். இப்படி நீங்கள் செல்லும் பொழுது இந்த இறை சிறிய பிள்ளையார் பெருமாள், எத்தனையோ பூஜைக்கு வீட்டில் லட்சுமி விக்கிரகம் இருக்கும். இதையெல்லாம் உங்களில் ஒருவராக ஒரு 10 பேர் குடும்பத்தில் ஒரு சொந்தக்காரர் இப்படி அவரிடம் கொடுத்து ஒப்படைத்து அப்படியே கிரிவலம் செய்து எடுத்து வீட்டில் வைத்தால் நீங்கள் அதற்காக செய்ய வேண்டிய ஹோமம், யாகம், யக்கியம், தானம், தர்மம் அத்தனையெல்லாம் பண்ணிவிட்டு தான் அப்படி வச்சுக்கணும்னு இருக்கு. இப்பொழுது அந்த பலன்கள் நிறைந்து அண்ணாமலையாரில் அங்க தினமும் கிரிவலம் பல கோடி சித்தர்களுடைய முழு பார்வையும் தீட்சையும் கதிர்களும் பூமி, அந்த பூமியானது வேற, அங்கே உதிக்கின்ற சூரியனானது வேற, சந்திரன் என்பது வேறு. அங்க சூரியன் அண்ணாமலையினுடைய உச்சியில் போகக்கூடாது, சுற்றி தான் செல்ல வேண்டும். ஆகையினால சூரியனே திருவண்ணாமலையை வலம் வர வேண்டும் என்று விதி நியதி இருக்கின்றபடியால் நாமும் கிரிவலம் அப்படித்தானே வரணும். அப்படி தர்மம் கொடுத்தவன் கெட்டு போனவது இல்லை. தர்மோதி ரட்சகா, தர்ம தேவதை உங்களுடன் வரும். மூகாம்பிகை, பாலா திரிபுர சுந்தரி, இப்படி அன்னபூர்ணி, சாமுண்டீஸ்வரி, யாரெல்லாம் அம்பாள் உபாசனையாக இருக்கின்றார்களோ அவர்களும் சரி, ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருடைய படம் அதை பிரேம் பண்ணியோ எப்படியோ எடுத்து சென்று உங்கள் வீட்டில் வையுங்கள். இந்த காலத்தில் மிக தேவையானது பாதுகாப்பு சக்தி. எதிர்வினை சக்தியில், பயமுறுத்தும் சக்தியில் விரட்டி அடித்து விடப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுக நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யுர் நமாமியம் அப்படி என்று கராவலம்ப சோத்திரத்தை சொல்லுங்கோ. சுதர்சன மாலா மந்திரம், காயத்ரி சம்புடீகரணம் என்கின்ற மந்திரத்தை ஓதுங்கள். நட்சத்திர துதிகளை ஓதுங்கள். அகஸ்தியர் சொல்லிக் கொடுத்த அத்தனை ஓதுங்கள். வீட்டிலே நீங்கள் வைத்திருக்கின்ற பஞ்சாங்கங்கள், பழைய காலத்து வைத்திய நாடிகள், பழைய காலத்து ஆயுர்வேதத்துக்கு நாடியில் இருந்தது, இப்பொழுதும் இருக்கின்றது. அப்படி வைத்திருக்கின்றவர்கள் அவர்களெல்லாம் அந்த நாடிகளை, அந்த ஓலை சுவடிகளை எடுத்து சென்று உங்களுடைய ஜாதகம் முதல் திருமண பத்திரிகை வரை, குடும்ப நிகழ்ச்சிகள், கிரகப்பிரவேசத்திற்கு அடித்த பத்திரிகை, நடந்திருக்கலாம். அந்த பத்திரிகையை கூட திருவண்ணாமலையிடம் காட்டி எடுத்துக்கொண்டு அங்கேயே சமர்ப்பித்து வந்து விடுங்கள். அந்த நடக்கின்ற இடத்திலே குளுமையான நீரை விடுவதற்கு தக்க ஏற்பாடு செய்யுங்கள். பார்த்தால் சில ஆலயங்களிலே படியில் நுழையும் போது சிறு சிறு துவாரம் போட்டு பைப்பு போட்டு அதில் நீர் வரும். நிறைய பேருக்கு தெரியும், திருப்பதியில் வருகின்றது, ஸ்ரீரங்கத்தில் வருகின்றது, இன்னும் பல ஆலயங்களிலே வருகின்றது. அப்படி செய்து விட்டார்கள். இப்போதெல்லாம் காலை அலம்பியது மாதிரியும் இருக்கும், காலில் சூடு படாமலும் இருக்கும். அதில் ஒரு சந்தோஷம் நிறையும் போது உங்கள் குடும்பம், உங்களுடைய தலைமுறை மிக மிக சந்தோஷமாக இருக்கும். இப்படி திருவண்ணாமலையினுடைய ரகசியத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பயே சொல்லக்கூடாதா? இப்போ ஒன்றும் நேரமாகவில்லை, தாராளமாக செய்யுங்கள். செவல நீர், செவ் இளநீர், சிகப்பாக உள்ள இளநீரை சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி இளநீர் காவடி எடுக்கலாம், பால் காவடி எடுக்கலாம், பன்னீர் காவடி எடுக்கலாம், பழக்காவடி எடுக்கலாம், பூக்காவடி எடுக்கலாம், நெய் காவடி எடுக்கலாம். பலவிதமான பழங்களை சுமந்து கொண்டு போய் திருக்கோயிலுக்கு அன்னதானத்திற்கு அரிசி, வெல்லம், உப்பு, புளி, மிளகாய், மல்லி இப்படி எல்லா விதமான மளிகை பொருட்களையும் சுமந்து கொண்டு தானம் கொடுத்தால் நமது கர்மவினை தீர்வதுடன் பல கோடி பாவங்களும் தீர்ந்து இந்த ஜென்மத்திலே நாம் செய்ய வேண்டிய எத்தனையோ பாக்கிகளையும், மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ரிஷிக்கடன், ஆச்சாரிய கடன், அத்தனை கடன்களையும் ஒரே ஒரு கிரிவலத்திலே நீங்கள் தீர்த்து விடலாம். காலமானது அதாவது பொன் போன்றது. டைம் is gold, போனால் வராது என்று சொல்வார்களே. ஆகையினால அநேகமான முறையிலே இந்த லட்சுமி நரசிம்மரை மத்வ சம்பிரதாயத்தில் மிகவும் கொண்டாடுவார்கள். ஆஞ்சநேயருடைய உபாசனை வைத்திருப்பார்கள், குருவாயூரப்பன் வைத்திருப்பார்கள், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குகின்ற இருப்பார்கள். இப்படி பல தெய்வ மூர்த்திகளுடைய உருவப்படங்களையும், ஏன் உங்களுடைய பெற்றோர்கள் உடம்பு சரியில்லாமல் வயது மூத்ததாக இருப்பார்கள், அவர்களது போட்டோ இருந்தால் எடுத்து செல்லுங்கள். அவரது வஸ்திரத்தை எடுத்து சென்று திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அவருக்கு கொடுங்கள். வியாதி நீங்கி எழுந்து ஓடுவார், நடப்பார், ஆரோக்கியமாக இருப்பார். நீங்கள் எடுத்து தினமும் உபயோகப்படுத்தும் மருந்து மாத்திரை அத்தனையும் எடுத்து செல்லலாம். அந்த மாத்திரைக்கு என்ன சக்தி இருக்கு? நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லுவா, அதில் எழுதியிருப்பாங்க 12 விதமான பொருட்கள் சேர்த்திருக்கோம், என்னென்ன பலன் இருக்கு. ஆனால் பக்க விளைவை பற்றி போட்டிருப்பார்களா என்றால் தெரியாது. ஆகையினால சர்க்கரை வியாதி இருக்கின்றது, சர்க்கரை துலாபாரம் கொடுங்கள், சர்க்கரை வியாதி வராது. திருவண்ணாமலையிலே நீங்கள் எந்த இடத்தில் நின்று திருவண்ணாமலை தரிசித்தாலும் அதன் பலன் கோடி கோடியாக பெருகும். இப்படி நமது ஆசிரமத்திலே உள்ள அற்புதமான ஓங்கார பிரணவ யந்திரத்தை தரிசனம் செய்ய முயற்சி செய்யுங்கள். விவரம் தெரிந்த அடியார்களுடன் சேர்க்கை கொண்டு அவர்களுடைய உதவியுடன் தக்க அனுமதியுடன் மட்டும் பாருங்கள். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா.